அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நான் வரல, நான் இல்லை அப்படின்னு யாரும் வருத்தப்படாதீங்க. என்னுடைய ஆன்மா உங்களோட தான் இருக்கும், உங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும்.
சரணம் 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 குருவின் திருவடி சரணம். சரணம் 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 குருவின் திருவடி சரணம். வரணம் குருவின்.
அப்புறம் ஐயா, நம்ம இதெல்லாம் நிறைய ஞானங்கள்லாம் தெரிஞ்ச பிறகு பர உலகம்னா என்ன, மெய் உலகம்னா என்ன அப்படின்னு கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க.
பரம்னா மேலே, இகமன்னா கீழே, அகமன்னா உள்ள, புறமன்னா வெளியே, இல்லையா? இதானே அகமன்னா உள்ள தானே, புறமன்னா வெளியே தானே. அப்போ இகப்பற வாழ்க்கை வாழ்ந்துன்னுக்குறோம் நம்ம. இகத்துலேயும் வாழ்க்கை வாழ்ந்துன்னுக்குறோம். இப்போ எல்லாரும் வந்து உலகத்தில் ஒன்று நான் ஞானின்ட்டு வீடு வாசல் எல்லாம் விட்டுட்டு போயிடுவான், அது வெறும் பற வாழ்க்கை. இல்லை ஒருத்தன் சாமி கீமிலாம் வேணாம், நான் குடும்பம் இருந்தால் போதும், குழந்தை குட்டி இருந்தால் போதும், சொத்து சுகம் இருந்தால் போதும், அது இக வாழ்க்கை. ஆனால் நம்ம இகப்பற வாழ்க்கை வாழ்ந்துன்னுக்குறோம்.
மெய் உலகம்ன்றது ஐயா? மெய் உலகம் பரம் பரம் பரம்
பரம், அதுதான் பரம். மெய்யின்றது பரம். இப்போ இந்த உடலுக்கு பேர் என்ன? மெய். நம்மெல்லாம் என்ன சொல்கிறோம்? மெய். ஆனால் ஞானிலாம் நான் சொல்கிறேன் பொய். அப்போது ஞானி சொன்னது உண்மையா, நம்ம சொன்னது உண்மையானா ஞானி சொன்னது தான் உண்மை. இது ஒரு நாள் பொய்யா தானே போகுது.
பொய்யது
ஆனால் நம்ம இதை மெய்யன்றோம். மெய்யன்றதுன்னா அடையாளம் பார்த்தோம், இது உண்மை இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்கு உதவுமே தவிர, ஆனால் உண்மைக்கு இது இல்லை, உள்ளகிற பொருள் தான் உண்மை. அப்போது அடையாள பொருளெல்லாம் பொய் பொருளாக போகுது, அடையாளமற்ற பொருளாக மெய் பொருளாக நிற்குது. ஆன்மா மெய் பொருளாகுது, கடவுள் மெய் பொருளாகுது, ஆனால் பார்க்க முடியாதது, அது அழியா பொருளாகுது. ஆனால் பார்த்த பொருள் அடையாளம் உள்ள பொருளா அழிய பொருள். ஆனால் அஞ்ஞானிக்கு மெய்ப்பொருள்ன்றது அடையாளம், மெஞ்ஞானிக்கு பார்க்காத பொருளெல்லாம் அடையாளம். இப்படி இரு விதமான வாழ்வு நம்ம வாழ்க்கை.
வாழ் நம்ம வாழ்
அந்த வாழ்க்கை வாழ்ந்தால்தான் நம்ம ஞானத்தை அடைய முடியும். இல்லாமல் ஞானம் பெற முடியாது. நீ வெறும் இக வாழ்க்கையை வாழ்ந்தீன்னா ஒருபோதும் கடவுளை பற்றியும் தெரிஞ்சுக்க முடியாது, உன்னை பற்றியும் தெரிஞ்சுக்க முடியாது.
செத்து செத்து திருப்பியும் பொழைச்சு பொழைச்சு வரும்.
ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் கடவுளை அவன் பார்க்கறானோ பார்க்கலையோ, அவனை பார்க்கணும்.
அவனை பார்க்கணும்னா கண்ணாடி எதிர் போய் நின்று பார்க்கறது இல்லை. இவன் இருக்கும்போதே இவனுடைய உருவத்தை இவன் பார்க்கணும். அதான் ஞானம். கண்ணாடி ஆண்ட போய் நின்று நான் என்னை பார்த்துக்கிறேங்க அப்படின்றான், அது இல்லை பார்க்கறது. அது எங்கே வேணாலும் பார்க்கலாம். உன் எதிர்வே உன்னுடைய உருவம் இருக்கணும், நீயே அதை பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது தான் கடவுளை பற்றியே தெரியும். உன் உருவத்தை பார்த்துன்னு வெளியே இருக்கிற உருவ தோட்டத்தை பார்த்துன்னு உட்காந்துன்னா ஒன்றுமே தெரியாது. அப்போ இந்த உருவம் எப்படி ஆகணும்னா நெருப்பு மாதிரி ஆகணும். வள்ளலாறு அஞ்சரை அடி உயரம், ஆனால் அவருடைய நிழல் பூமியில் படாது.
ஓ,
இவ்வளோண்டு குச்சி வச்சா நிழல் விடும்.
ஏன் ஐயா அவருக்கு அந்த மாதிரி?
உடலே அவர் நெருப்பாக மாறிட்டாரு. அதனால அதுக்கு ஒளி இல்லை, இருள் இல்லை, அது அது ஒளியாகவே இருக்குது. ஒளியாகவே இருக்கிறதால நிழல் இல்லை. அப்போ இருளாக இருந்தால் நிழல் விடும், ஒளியாக இருந்தால் நிழல் விடாது.
கரெக்ட்.
வள்ளலார் வந்து ஒளியாகவே மாறினார். அதனால அவருடைய உருவத்துக்கு உலகத்தில் நிழலே கிடையாது. இப்படி யோக நெருப்பை மூட்டணும் நம்ம உடம்புல. மூட்டி அது கொதிச்சுக்கினே இருக்கணும் எந்த நேரமும். கொஞ்சம் சூடாகி போச்சுங்க, டாக்டர்கிட்ட போய் ரெண்டு ஊசி போட்டு வந்துங்க, கொஞ்சம் சூடாச்சுங்க நான் மாதுளம் ஜூஸ் குடிச்சுங்கன்னு கூடாது. எல்லாத்தையும் பதப்படுத்தணும். அது எல்லாத்துக்கும் அதை உபயோகப்படுத்தி அதை கடைசியில் அது பதப்படுற வரைக்கும் அப்படி இருக்கும். தங்கம் இருக்குது இல்லை, அது மண்ணில் தான் இருக்குது, பூமியிலேருந்து எடுக்கிறோம். எடுத்தால் தங்கம்னு தெரிஞ்சு போச்சு. அப்படியே சூட்டிக்க முடியுமா?
உங்களோட பதப்படுத்தணும்
சூட்டிக்க முடியாது. பதப்படுத்தணும். எத்தனை வாட்டி? ஆறு முறை பதம் போடணும். அதை படம் போடணும்.
உடம்பு.
போட்டு நெருப்பில் கொதிக்க வச்சாதான் அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் போய் சுத்த தங்கமாக வரும். அதானே இருபத்தி நாலு கேரட், அப்புறம் இருபத்தி ரெண்டு கேரட் செம்பு கலந்தான் இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போது அந்த இருபத்தி நாலு கேரட்டு மாதிரி நீ ஆகணும். உனக்குள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியே போகணும். அப்போ தான் கடவுளை நீ பார்க்க முடியும், உன்னையும் நீ பார்க்க முடியும். உன்னை நீ எப்போ பார்க்குறியோ அப்போ தான் கடவுளை பார்க்க முடியும். உன்னை பார்க்காத வரைக்கும், உன்னை அடையாள பொருளாகவே வச்சுன்னு இருக்கிற வரைக்கும் உன் கடவுளுக்கும் உனக்கும் சம்பந்தம் கிடையாது. சும்மா வாயில பேசின்னு இருக்கலாம், ஊரெல்லாம் சுற்றலாம், ஊரெல்லாம் பேசலாம். ஆனால் நிஜத்தில் பார்க்க முடியாது. நிஜத்தில் பார்க்கணும்னா முதல்ல நீ உன்னை பார்க்க தெரிஞ்சுக்கணும், அப்புறம் தான் கடவுளை பார்க்க முடியும். அந்த மாதிரி பழக்கம் பண்ணிக்கங்க. அந்த யோகம் உங்களுக்கு கை கொடுக்கும்.
அனைவருக்கும் என்னுடைய ஆத்மா வணக்கம்.
ஆத்மான சாமி.
ஐயா, நான் வந்து போன வருஷம் வந்து பதிமூணாந்தேதி ஏழாம் மாதம் ஆய இருபத்தி ரெண்டாம் வருஷத்தில் வந்து நான் முதல் உபதேசம் வாங்கினேன். அதுக்கு முன்னாடி மூணு மாதத்துக்கு முன்னாடி என் மனைவி குழந்தைங்க மூணு பேரும் வந்தோம். வந்து அப்போ வந்து நமக்கு இங்கே உள்ள விவரங்கள் எதுவும் தெரியாது. அப்போ வந்தோம், சரி உபதேசம் வாங்கலாம் அப்படிங்கும்போது சில பற்றாக்குறையினால கிளா ஃபுல்லாக இருந்து கிளாஸ் கேட்டுட்டு அப்புறம் போயிட்டோம். அப்புறம் மூணு மாதம் கழித்து நானாக வந்தேன். வந்த முதல் உபதேசம் வாங்கினேன். அப்போ வந்து ஐயா கிட்ட உட்காந்து பேச உட்கா ஐயா கிட்ட உட்காந்து பேசும்போது அப்போ வந்து எப்படி என்னுடைய சூழ்நிலை இருந்துச்சு, நான் இப்படி எப்படி இங்கே வந்தேன்னா ஐயா வீடியோ பார்த்து தான் வந்தேன். அப்படி வீடியோ பார்த்துட்டு வரும்போது என்னுடைய நிலைகள் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ரொம்ப முரட்டு சுபாவம். இப்போ நீங்கள் சொன்னீங்க உன்னுடைய நிலையை சொல், நீ எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு நல்ல விஷயத்தையும் சொல்லணும் எல்லாத்துக்கும் அப்படின்னு சொன்னதுனால இப்போ மேலே ஏறி உட்காந்துருக்கேன். அதுக்கு முன்னாடி அந்த தகுதி இல்லைன்னு நினச்சி நான் கீழே உட்காந்துருந்தேன். இப்போ அதுக்கு முன்னாடி எனக்கு ரொம்ப பயங்கரமான முரட்டு சுபாவம். யார் எது பேசினாலும் கேட்க மாட்டேன், அம்மா சொன்னாலும் கேட்க மாட்டேன், அப்பா வந்து அவங்க சொன்னால் கேட்பேன். ஆனால் அவங்க குறிப்பிட்ட ஒரு ஒரு அவங்க இறந்து ஒரு பதி பதிமூணு பதினாலு வருஷம் ஆச்சு. அம்மா சொன்னால் கேட்க மாட்டேன், அக்கா தங்கச்சி சொன்னால் கேட்க மாட்டேன். யாராவது வந்து நம்ம தெருவில் யாராவது என்கிட்ட பிரச்சனை பண்ணால் கூட எதை பற்றியும் கவலைப்பட, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் வம்பிழுத்துருவேன், பெரிய பிரச்சனையே பண்ணிவிடுவேன். அந்த மாதிரிலாம் ரொம்ப முரட்டு சுபாவம். அது மாதிரி எப்படி நமக்கு அப்படி, ஏன்னா எங்கள் வீட்டில் எல்லாருமே சாப்பிட்டு, நான் மட்டும் எப்படி அப்படி இருந்தேன்னு எனக்கே தெரியாது. நானும் ஒரு டடா ஒரு எனக்கு இப்போ நாற்பத்தெட்டு வயசு ஆயிடுச்சு. இந்த முயற்சி வந்து எனக்கு நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் என்னை மாற்றிக்கின்ற முயற்சி இருந்துச்சு. ஆனால் என்னால் முடியவே முடியல. யாராவது அப்படின்னா பயங்கர கோவம் வந்துடும், அடிச்சு போடுவேன். ஏதாவது வார்த்தை வார்த்தைகளும் தப்பு தப்பு வார்த்தை வந்துடும். இப்படியே இருந்தேன்னா இந்த வீடியோவை பார்த்துட்டு நான் இங்கே வந்தேன். வந்தப்போ எனக்கு இங்கே ஒரு ஒரு ஆத்மா திருப்தி கிடச்சிச்சு. நம்மளால் முடியும், மாற முடியும் அப்படின்ற நோக்கத்தோட முதல் பாடம் எடுத்தேன். அந்த முதல் பாடம் எடுத்த எடுத்த உடனே என்னுடைய அறியாமை, அது அதான் முதல் பாடத்தோட அருமையும் தெரியாமல் என் அறியாமையில் அதை வந்து நான் அதை வந்து மிஸ் பண்ணிட்டேன். அதை சரியாக என்னால் பண்ண முடியல. ஏன்னா நம்ம வளர்ந்து நாற்பத்தி ஏழு வயசு வரைக்கும் வளர்ந்துட்டோம், நாற்பத்தி ஆறு வயசு ரொம்ப வளர்ந்துட்டோம். ஒரு வருஷத்தில் நம்ம மாற்றிக்க முடியிற முடியாதது முடியல அப்படின்றது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. உட்காந்து பாடம் பண்ணுவேன், ஒரு இருபது நாள் பாடம் பண்ணுவேன், பழைய நிலை இயல்பு நிலைக்கே போயிடுவேன். இது எனக்கு இந்த ஒரு வருஷம் இந்த போராட்டம். மறுபடியும் பண்ணுவேன், அப்புறம் பழைய இயல்பு நிலைக்கே போயிடுவேன். அப்புறம் ரொம்ப விடாபடியாக இன்னும் ரொம்ப போராடி பாடம் பண்ணும்போது எனக்கு ஒரு அனுபவம் கிடச்சிச்சு. கொஞ்சம் பண்ண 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 என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, அந்த அப்படியே காதில் வந்து கொய்ன்னு சவுண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. சரி, அதோட அதை பற்றி எனக்கு தெரியல, அது என் எதனால் அப்படி வருது என்னன்னு அதையும் நான் உணரலை, அதையும் விட்டுட்டேன். அப்புறம் ஒரு தடவை இரவு வந்து நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கும் போது நைட்டு பண்ணும்போது வாசலில் வாசல் பக்கம் கால் நீட்டி அப்படி தலை வச்சு படுத்திருப்பேன். அப்போ திடீர்னு ஒரு பன்னெண்டரை ஒரு மணி இருக்கும். ஏன்னா அந்த பம்பை சத்தமும் அந்த உடுக்கை சத்தம் நல்லா கேட்டுச்சு. அப்போ நான் நினச்சேன் மெயின் ரோட்டில் எவனா ஹார்ன் அடிச்சுட்டு போகிறான் போல இருக்குது, ஏன்னா நமக்கு இதை பற்றி தெரியாது இல்லைங்களா, அதனால ஹார்ன் அடிச்சுட்டு போகிறான் போல நான் அசந்து தூங்கி திரும்ப தூங்கிட்டேன். திரும்ப என்ன ஆயிடுச்சுங்கன்னா அப்படியே வாசல் வந்து ஒரு ஒளி மாதிரி வந்து நெத்தியில் பளிச்சுன்னு அடிச்சிச்சு. அது எனக்கு வந்து அப்பயும் புரியலை. எனக்கு நான் என்ன நினச்சேன், ஏதோ பிரம்ம அப்படின்னு விட்டுட்டேன். மறுபடியும் பழைய பழைய நிலைக்கே போயிட்டேன். இப்போ இங்கே வர்றதுக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி ரொம்ப தீவிரமாக அந்த பாடம் பண்ண உடனே என் மனைவி எப்பொழுதுமே போயிட்டுருக்க ரோடு தான், நம்ம ஜங்ஷன்லேருந்து உறையூருக்கு வர பகுதியில் அந்த இடத்துல வந்து ஒரு சரவணா, அந்த மேஜர் சரவணனோட சிலை இருக்குது. அந்த இடத்துல நம்ம ரெகுலராக போயிட்டு வர இடம் தான். என் மனைவியை கூட்டி நான் வரும்போது அந்த இடத்துல வரும்போது யதார்த்தமாக நான் நினச்சேன், இப்படி ஐயாவை நினச்சிட்டு இந்த நம்ம போகணும் இந்த வாட்டி ஏதாவது நம்ம போயிட்டு ரெண்டாவது பாடம் எப்படியா வாங்கிடணும்னு நினச்சேன். நினச்சிட்டு வண்டியை ஓடினது அந்த இடத்துல சிக்னல் நிற்கும் போது எல்லாத்தையும் மறந்துட்டேன். எனக்கு எந்த இடத்துல நிற்கிறேன்னு எனக்கு தெரியல. இது உண்மை, இது உண்மையாக நடந்த சம்பவம். இது என் மனைவி கிட்ட பின்னாடி உட்காந்து கேட்குறேன், எப்பா நான் ஜிஹெச்சில் நம்ம தாண்டிட்டோமா, எந்த இடம்னு ஒன்றுமே புரியல, நம்ம இப்படியே நிற்கிறேனே, எந்த இது எந்த இடம், என்னப்பா வளர்ற, இன்னும் நம்ம இன்னும் மேஜர் சரவண ரவுண்டானமே தாண்டலை. ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் நான் தன்னையே இழந்துட்டேன். அது எப்படி வந்துச்சுன்னு என்னன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் சரி நான் அப்புறம் ஐயாவை நினச்சேன். அப்போ நினச்சேன், ஐயான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்க அவங்களே ஒரு பொக்கிஷமாக்கி நமக்கு கொடுத்தாங்க. அந்த பொக்கிஷத்தை நம்ம புரட்டி பார்க்க மறந்துட்டோம். ஆனால் இப்போ அந்த பொக்கிஷத்தை புரட்டி பார்க்கும்போது அவங்களே மறைஞ்சிட்டாங்களேன்ற ஒரு வேதனை எனக்கு இருந்துச்சு. இந்த ஆளுங்கிறது தான் சொல்ல வந்தேன். இன்றைக்கி ரெண்டாவது பாடம் எடுக்க போகும்போது மனசில் துடிப்பு வந்துருச்சு. சரி, இவ்வளோ நாள் தப்பு பண்ணிட்டோம், இதை கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும் அப்படின்ற ஒரு உணர்வு வந்துச்சு. மனசு அப்படியே கொஞ்சம் அந்த அவங்க கொடுக்கும் போது கொஞ்சம் உடம்புலாம் அப்படியே ஷேக் ஆயிடுச்சு. ஷேக் ஆச்சு. அந்த சொன்னாங்க, அதை ஆண்டவன் அருளால் சொன்ன உடனே புரிஞ்சுக்கிட்டேன். புரிஞ்சுக்கிட்டு செஞ்சேன். நல்ல முறையில் வந்திருக்கு. இதை அப்படியே கடைப்பிடிக்கணும். அதுக்கு ஐயாவோட ஆசீர்வாதமும் உங்களுடைய ஆசீர்வாதமும், அதாவது பொக்கிஷம் மறைஞ்சாலும் பொக்கிஷம் மறையல அப்படின்னு நீங்கள் தான் எனக்கு முதல் பாடம் கொடுத்தீங்க. நீங்கள் இருக்கீங்கன்ற ஒரு மனதுகிரியம் எனக்கு வந்துருச்சு. நீங்கள் இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த கவலையும் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் இந்த பாடத்தை வாங்கி நான் நல்லபடியாக சிறப்பாக செய்வேன். நிறையா மனசில் நல்ல எண்ணங்கள் இருக்குது, தோன்றியிருக்கு. நிச்சயமாக அது நடக்கும், நிறைவேறும். ஐயாவோட ஆசீர்வாதத்தாலையும் உங்களுடைய ஆசீர்வாதத்தாலையும். அனைவருக்கும் நன்றி.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலி வாக்கம் வந்து விட்டா எல்லா.